பாப்பா ஒரு வாட்டி போய் வாமா.
போர் போர் மிஷின் அனுப்பா.
போடு.
வணக்கம் பெரியவரே.
ஆமா, உண்மையிலே பெரியவார தான் ஆபரேஷன் பண்ணி தரேன்.
ஏங்க
சிமாடி வச்சு மூடு.
ஏன் என்ன சொல்றீங்க?
பெரியவாரி அசிங்கப்படுத்துறப்ப எல்லாரும் எதுக்கு ஓணும்னு அசிங்கப்படுத்துவான்.
என்ன அசிங்கப்படு? ஏங்க
என்ன நீ பெரிய வர்றன்னு அசிங்கப்படுத்துற நீ பணம் நவா நான் ஒரு நேரம் போல என்ன வயிற்றுல அடிக்கிற.
ஏங்க
அப்புறமாட்டி என் தம்பி வந்தானே எங்க அடிப்பான்னு தெரியாது.
ஏங்க தவறா பேசாதீங்க.
யாரு தவிர என்ன பேசுற?
நான் என்ன சொல்லிட்டேன்? நான் என்ன சொல்லிட்டேன்?
ஏ என்ன பார்த்து பெரிய வீரன்னு பேசுற?
ஏங்க வயசுல பெருசா இருந்தீங்க, அதனால பெரியவரே சொன்னேன்.
உன்னை விட்டு நான் பெருசாக்கிறேன்னா நீ தான் உயரமாகிற குச்சின்னு சொன்ன உன்னை.
ஏன் வயசு என்ன? உனக்கு எனக்கு வயசு ஏங்க உனக்கு எனக்கு வயசு என்ன?
என்ன வயசு? எந்த 18 வந்து 48
என்ன வயசு? ஏங்க எனக்கு இப்பதான் 16 முடிஞ்சு 17 தொடங்குது.
தொடங்குதா? ஏன் தொடங்குது?
நான் ஒரு 12.
மடக்கி வை அப்படியே.
ஐயா உன் கூட பேச முடியாது படுக்குதே.
அது ஏன் பேச முடியாது? பேச முடியாது.
ஆஹா
சரிங்க வா.
எப்பா?
ஐயா என்னது எப்பாவா?
ஆமா
அப்பா அப்பா உதட்டு ஒட்டணும் அப்போ.
எப்பா
ஐயோ எப்பா வேணாமா?
நான் என்ன சொல்றேன்னா, நான் இந்த காட்சிக்கு வந்தாலும் நீ எதுக்கு புலம்புற?
ஆ நான் புலம்புறதா வேலை, அதை தான் வச்சுட்டீங்க எல்லாம் சேர்ந்து. கட்சியில் அது ஒட்டி தான் மண்ணில் உண்ணும்.
ஐயோ தவறா பேசாதீங்க.
ஆ
எப்பா எனக்கு ஒரு ஆசை.
எப்பா என்னவோ சரி சொல்லு.
ஆமா, என்ன ஆசை தெரியுமா?
என்னப்பா? சரி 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 அப்புறம் சரிம்மா.
ஏன் அவர் யாரு தெரியுமா? என்னுடைய சித்தப்பா.
சித்தப்பா
ஆமா,
சரி விடு.
எனக்கு ஒரு ஆசை.
என்ன சொல்லு?
என்ன ஆசை தெரியுமா?
என்ன என் விரலுக்கிற ஐ போகணுமா?
அப்பா ஜி ஏதோ சொல்ல வந்தனா ஏதோ
நீ தான் ஏற்றுக்கிற அப்பா போட்டிக்கிறா.
அதெல்லாம் இருங்க.
ஆ முன்னாடி மறுபடியும் பிடிச்சிக்கிறா.
அது வந்து எப்படி தெரியுமா, நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
ஆ ஐயா காதலா தெய்வமே, உன் காலில் விழுவுமா?
என்ன
காலில் விழுவேன்.
என்னப்பா?
நான் கூட ஒரு 10,000 ரூபாய் எங்கன்னா கடை வாங்கியாவது தரேன்.
அப்பா என் கடையை அந்த 10,000 ரூபாய் ஆகாது, மினிமம் ஒரு 5 லட்சம் ரூபாய் ஆகும்.
அவனை இசுக்குன்னு எங்கன்னா ஓடிடு. ஆ 5 லட்சம் ரூபாய் அதெல்லாம் என்னால் முடியாது.
ஆமா, ஏன் பெத்த கடைக்கு ஒரு 50 சவரம் போட தேவையில்ல?
50,000 1 ரூபா 2 ரூபா விற்றுக்குது. 50,000 போடுறான்.
ஐயோ,
59,000 ஆகி போச்சு. நீ ஒரு சவரம் 25 சவரம் காப்பான்.
அதனால
எவன் பண்ணா ஜாலியாக இருக்கு.
யாரு போனா தாலி அர்த்தம்.
அறுத்துரும் வராங்க இரு.
ஆஹா,
இதில் வேற ஈர போண்டா வேற காட்டுறான். ஒழுங்கா ஓட்டுறானா?
கேட்கத்தான் செய்வான்.
அதை ஓட்டுறானுங்க பாருங்க. இன்னும் அப்புறமேட்டு பார்த்தா 108 தூக்கி ஓடிடுறாங்களே. அடாப்பா எங்களை வேற மெதுவாக போங்களாம், 40 போங்களாண்டா. ஏடா நீ நல்லா இருப்பா, ரோட்டில் போகிறவங்க கூட நல்லா இருப்பான். அவனை வேற ஆச்சு போடுறாங்க இவங்க. என்ன பண்ணுவ? காலம் கெட்டு கிடக்குது.
ஆஹா
டிராபிக் ஜாமி அவங்க சொல்லியே கேட்கல, நான் சொல்லியே கேட்க போகிறாங்க. சரிங்க வா.
அப்பா, அதுக்கப்புறம் இன்னொன்னு, நம்ம பக்கத்து வீட்டு அந்த சாரு அம்மா இல்ல, சாரு அம்மா,
ஆ ஆ என்ன சொல்லுமா? ஆமாம், அவ தேவை அவன் யாரும் அவன் சேராது.
அவங்க பொண்ணு இருக்கிறாள்ல, ரேணுக்கு இருக்கிறாள்ல, அவங்க வீட்டுல ஜாங்கிரி, பூந்தி, லட்டு எல்லாம் எத்தனை வந்துக்கிறாங்கப்பா.
அவன் அது மேலே தேவை. அவன் ரெண்டு தேவை. ஆமாம். ஆ ஆ அவங்களாம் அதான் வச்சிருப்பாங்க எல்லாத்துக்கா.
அவ கேட்டா அவங்க அப்பா செத்துட்டாரா,
ஆ சரி அதுக்குண்ணா.
அதனால அவ தின்னுட்டு இருக்கா.
ஆ
எப்பா நீ எப்ப சாவப்பா?
தப்பா கேட்டனா? நீ செத்தா தானே நான் சாப்பிடுறீ, பூந்தி நான் சாப்பிட முடியும். அதனால
அவ கூட செத்தா நீ சாகணுமா? ஏடா டேய்,
நான் செத்தி நீ பலகாரம் சாப்பிடணுமா?
என்னப்பா இப்பயும் புலம்புறியே?
ஒன்னும் இல்லைம்மா. ஐயோ அம்மா பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி சரி, என்னை எதற்காக அழைத்தீர்கள் சொல்லுங்க.
ஒன்னு எதுக்காச்சுன்னு இப்போ சொல்றேம்மா. நம்ம இருட்டுல எழுந்துக்கிறோம்.
என்ன அப்படியா?
முப்பருவா நடக்குது. இளவரசமாக பிறந்த நாள் விழா. ஆமா ஆமா, அவங்க பாத்ரூம் போய்க்கிறாங்க.
எங்க ஆளை காணோம்? அப்படியா?
ஆமா ஆமா, இந்த நாட்டு தளபதிக்கு வெற்றி விழா.
சரி சரி. தளபதியார் எங்க இருக்கு? அட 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 அட, தளபதியாரே
சூப்பரா இருப்பார். போ, 3 மாசம் ஆகிடுவார்.
என்னங்க நீங்க வேற பேசுறீங்க?
சரி அதை விடு, அவர் பாஸ்டர் அவரு. அதை விடு. இந்த நாட்டுக்கு சுதந்திர தின விழா, முப்பெரு விழா.
ஆஹா, அப்படியா?
இவர் என் ஜாமான்.
ஏங்க எஜமான அவரு
அதுதான் சொன்னேன், அவர் ஒரு மாதிரியா பாப்பாரு.
அவர் எப்படி தெரியுமா இருக்கின்றாரு? அந்த திருவண்ணாமலை கோபுரம் எப்படி கம்பீரமாக இருக்கின்றதோ அதே போல இருக்கிறாரு.
ஆமா,
டேய், அவரை அறிமுகப்படுத்துறா.
யாரு அவரு? இந்த எம்ஜிஆர் பத்தா மட்டும் பாஸ் அவரு.
ஏங்க அவன் காவல்கார பையன்,
பாஸ் சொல்லுங்க பாஸ், என்ன செய்யற பாஸ் சொல்லுங்க.
அவன் காவல்கார பையங்க, அவன் பேச்சே நம்மளுக்கு வேணாம்.
ஆ ஆ சரி சரி, இவர் யார் தெரியுமா? மோகன்றார் பேரரசர். ரெண்டு பேரும் அங்கே தான் வந்துக்கிறாங்க.
அட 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 அட,
முடியா நக்குன்னு இருப்பார்.
முடியே நட்டுன்னு இருக்குதுன்னா அப்படியா?
ஆ ஆ, அதனால சிறப்பா ஆடு ஆடி தின்னவ நாள்கள் நான் தரேன்.
நான் என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா?
தருமா, அதிகமாக எடுத்து வந்துக்கிறேன்.
அப்பா எனக்கு குண்டா கட்டிய கொடுத்தீங்கன்னா வச்சுக்கீங்களேன், அது என்னால பிடிக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ,
நல்லா நீட்டா கொடுத்தீங்கன்னா அதை பிடிச்சிட்டு தரே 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 தரே.
அவ்வளோதானே? உன் வசதிக்கு நான் அப்படியே தரேன். பிரமாதம் ஆடு, கமான்.
அப்படியா? எப்படி தெரியுமா?
ஓ
சித்தானே கட்டிக்கிட்டி
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மயிலாக வந்தாளா.
சித்தானே கட்டிக்கிட்டி சிங்காரம்
அத்தாரை பார்த்து அசந்து போயிட்டாளாம்.
அத்தான
முத்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு
ஏய் ராஜேஸ்வரிப்பா.
போலே
நீ டைம் பஸ் வரேன் வந்துட்டாவா?
கண்டாங்கி சரக்கரை கைக்காரியா.
300 நாளை மட்டும் அந்த ரெண்டோடு ஒண்ணு
இந்த ரெண்டோடு ஒன்று சத்தம் மூன்றாகுங்க.
அதை கண்டு
வந்தாலும் மயிலாக வந்தாலும்.
சூப்பரா.
ஐயா ஐயா, நீங்க அவசரப்படாதீங்க ஐயா, அவசரப்படாதீங்க.
பெத்த பண்ண
என்ன
பாசத்தை பாடிமா அப்படியா?
இவர் யாரு? என்னை பாசமா பெற்றெடுத்த தந்தை இவர். என்ன அன்பா கட்டி பிடிக்கிறாரு. நீங்க தவறான எண்ணத்தில் பாக்குறீங்க.
ஆமா,
அப்பா, முன்னத்தான் அன்பா கட்டி பிடிச்சீங்க, இப்ப நான் பல்லுக்கெல்லாம் கடிக்கிற.
சரி சரி. இல்ல, கொஞ்சம் நரம்பலாது. சரி, நீ போமா, ஏடிஎம்லுக்கு ஏற்றுக்கோ.
சரி போய்.
ஆ, போய் வா, போய் வா.